அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பிகைண்ட் சீக்ரெட்ஸில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலகிலேயே மிகப்பெரிய பணக்கார கோவிலாக இருக்கும் பத்மநாப சுவாமி கோவிலில் சர்ச்சைக்குரிய ஆறாம் அறையில் அப்படி என்னதான் இருக்கு? அவிழ்க்க முடியாத முடிச்சுக்கள் நிறைந்துள்ள மர்ம கோவிலின் வரலாற்றை வாருங்கள் பார்ப்போம். உலகிலேயே அதிக செல்வம் கொண்டுள்ள கோவிலாக விளங்கும் கேரளாவை சேர்ந்த பத்மநாப சுவாமி கோவில் திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவில்தான் உலகிலேயே பணக்கார கோவிலாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது என்பதுமே குறிப்பிடத்தக்க ஒன்று. பத்மநாப சுவாமி கோவில் முழுவதுமே தங்கத்தால் செய்யப்பட்டுள்ளது. அனைவரையுமே கவரும் வண்ணம் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் பல சுவாரஸ்யமான கதைகளில் ஒன்றுதான் 6 அறைகள் கொண்ட மர்மமான இடங்கள். பல்வேறு காலகட்டங்களில் 5 அறைகள் திறக்கப்பட்டு அதில் என்ன இருக்கிறது என்பது பார்த்தாகிவிட்டது. கடைசியாக இருக்கும் 6ஆம் அறையில் என்ன இருக்கலாம், ஏன் அந்த அறை இன்னும் திறக்கப்படவில்லை என்பதைத்தான் இந்த வீடியோவின் மூலம் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவிற்குள் செல்லலாம். கிமு 500ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பத்மநாப சுவாமி கோவில் பல்வேறு மர்ம முடிச்சுக்களை இன்று வரை தன்னுள்ளே கொண்டு கம்பீரமாக காட்சியளித்து கொண்டிருக்கிறது. 2011ஆம் ஆண்டு பத்மநாப சுவாமி கோவிலின் மர்ம முடிச்சுக்களை அவிழ்க்க 6 அறைகளையும் திறக்க கோரி அந்த கோவிலின் அறநிலையத்துறைக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. அந்த உத்தரவின்படி ஒவ்வொரு கதவாக திறந்து பார்க்கும் பொழுது இந்த உலகமே அதிர்ந்து போகும்படியான பொக்கிஷங்கள் சொல்ல முடியாத அளவில் கொட்டி கிடந்தது. ஏராளமான தங்க நகைகளும் தங்கத்தாலான சுவாமி சிலைகளும் சுவாமி சிலைகளுக்கான ஆபரணங்களும் தங்க நாணயங்களும் அறை முழுவதுமே இருந்தது. உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தது. இதன் மதிப்பு ட்ரில்லியன் கணக்கில் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இப்படியாக 5 அறைகள் திறக்கப்பட்ட நிலையில் கடைசியாக இருக்கும் 6வது அறையில் என்ன இருக்கும் என்பது பலருடைய கேள்வியாக இருந்தது. ஆனால் அதை திறந்து பார்க்கும் பொழுது அதற்குள் இன்னொரு அறை இருந்ததுதான் அனைவரையுமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. 5 அறைகளில் விலை மதிப்பில்லாத ஸ்வர்ண பொக்கிஷங்கள் இருக்கும் பொழுது 6வது அறைக்குள் இன்னொரு மர்ம அறை இருப்பது உலக மக்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. அதிலும் குறிப்பாக அந்த அறையை திறப்பதற்கான எந்த ஒரு துளையும் கொடுக்கப்படவில்லை என்பது மேலுமே மர்மத்தை கூட்டியது. அதை எப்படி திறப்பது என்று தெரியாமல் எல்லோருமே விழிபிதுங்கி நின்றனர். அந்த அறையை திறப்பதற்கு எந்த ஒரு வழியும் இல்லாததால் அதை திறந்தால் பலருமே உலக அழிவிற்கு வழிவகுக்குமே என அஞ்சியும் உள்ளனர். மேலும் அந்த அறையின் கதவில் பாம்புகள் கொண்ட அச்சுறுத்தும் வகையான அமைப்புகள் இருப்பதால் அதை திறப்பது ஆபத்திற்கு உரியது என்றும் கருதப்படுகிறது. அந்த அறையை திறக்க மாபெரும் சக்திகளை கொண்ட சித்தர்களால் முடியும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. ஆனால் அதற்கு இந்த 21ஆம் நூற்றாண்டில் நாம் எங்கே போவது? அது மட்டும் இல்லாமல் 6வது அறையை திறக்க கோரி உத்தரவிட்ட அரசின் உத்தரவை பல்வேறு ஆன்மீக தரப்பினருமே அதனை எதிர்த்து மேல்முறையீடு செய்துள்ளனர். இதன் தீர்ப்பு வரும் வரை 6வது கதவிற்குள் என்ன இருக்கிறது என்பது மர்மமாகவே இருக்கும்.
ஆறாவது அறைக்குள் மற்ற அறைகளில் இருந்தது போலவே ஏராளமான பொக்கிஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புள்ளது. அல்லது அந்த அறைக்குள் இன்னொரு அறை இருக்க சாத்தியக்கூறுகள் உண்டு. ஒன்றுமே இல்லாமல் இருப்பதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. இவ்வகையில் பல்வேறு கருத்துக்கள் அந்த அறையை சுற்றிலுமே உலக மக்களால் எழுப்பப்பட்டுள்ளது. அக்காலத்தில் மன்னர் பயன்படுத்திய பொருட்களும் ஆடை அணிகலன்களும் அல்லது மன்னருடைய பதப்படுத்திய உடலும் இருக்கலாம் என்றும் ஒரு தரப்பினர் கருத்து தெரிவித்துள்ளனர். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும் என்பதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.